ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
தேவர்கள் வேதியர்களோட சொத்துக்களை எடுத்துக்கிறது பிரம்மஹத்திக்கு சமமான பாவத்தை ஏற்படுத்தும். வேதத்தையும் சிவ ஞானத்தையும் தெரிஞ்சிருந்தும் அது எல்லாத்தையும் விட்டுட்டு செய்யத்தகாத பூஜையை செஞ்சு முறைப்படி செய்ய வேண்டிய பூஜையை விட்டவங்களும் ஒரு இல்லறத்தான் அற வழியில பணம் சம்பாரிச்சு செய்ய வேண்டிய பஞ்ச யஜ்யங்கள், அதாவது தேவ யஜ்யம், வேள்வி பூஜைகள் மூலம் தேவர்களை சந்தோஷப்படுத்துறது, பிரம்ம அல்லது ரிஷி யஜ்யம், இது தெய்வீக நூல்களை படிக்கிறது கேட்கிறத குறிக்கும். பித்ரு யஜ்யம் நீத்தார் வழிபாடு, மனுஷ யஜ்யம் அதிதிகளுக்கு இடம் கொடுத்து அவங்களுக்கு உணவு பரிமாறுறது, பூத யஜ்யம் பசு காகம் மாதிரியான விலங்குகளுக்கு உணவிடுறது. இந்த பஞ்ச யஜ்யங்களை விட்டவங்களும் சுராபானம் செஞ்சதுக்கு சமமான பாவத்தை அடைவாங்க. சுராபானங்கிறது குடிகாரர்கள் குடிக்கிறது, போதை தர குடிக்கிறது. இது குடிக்கிறது கண்டிக்கத்தக்கது, ரொம்ப கெடுதல். தாய் தகப்பனை விட்டு பிரியறதால வர்ற பாவமோ, வேதியனுக்கு விரோதமா பொய் சாட்சி சொல்றதால வர்ற பாவமோ, சிவ பக்தர்களை நிந்திக்கிறதால வர்ற பாவமோ, சாப்பிடத கூடாததை சாப்பிட்றதால வர்ற பாவமோ, காட்டுல சுத்தி திரியிற மான் முதலிய மிருகங்களையும் பறவைகளையும் நிரபராதிகளா இருக்கிறப்போ கொல்றதுனால வர்ற பாவமோ, சிவ பக்தர்களை சாதாரண வேதியனுக்கு வேலை செய்ய சொல்லி உத்தரவு போடுறதுனால வர்ற பாவமோ, பசுக்கள் போகிற பாதையிலையும் காட்டுலையும் கிராமத்துலையும் நெருப்பு வைக்கிறதால வர்ற பாவமோ மகா கோரமானது. இதெல்லாம் பிரம்மஹத்திக்கு சமமானது. மந்த புத்தி உள்ள ஒருத்தரோட செல்வத்தை அபகரிக்கிறது, புருஷர்கள், ஸ்திரீகள், யானைகள், குதிரைகள், பசுக்கள், பூமி, வெள்ளி, வஸ்திரம், தானியம், ரசப்பொருள்கள், சந்தனம், அகரு, கற்பூரம், கஸ்தூரி, தூப திரவியங்கள், இது எல்லாத்தையும் திருடுறது தங்கத்தை திருடுறதுக்கு சமமான பாவத்தை தரும். கல்யாண வயசு வந்த ஒரு கன்னி பொண்ணுக்கு ஏத்த வரன் வந்து கேட்டும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்காம வீட்டிலேயே வச்சிருக்கிறதும், மருமகளோடையும் நண்பனோட மனைவியோடையும் உடன் பிறந்தவளோடையும் புஷ்பவதி ஆகாத பெண்ணோடையும் சண்டால ஸ்திரீயோடையும் தன்னோட கோத்திரத்திலேயே பிறந்த பெண்ணோட கூடி மகிழ நினைச்சா அது குரு பத்னியோட கூடுறதுனால ஏற்படுற பாவத்துக்கு சமமான பாவத்தை தரும். இனி இதனால ஏற்படக்கூடிய உப பாதகங்களையும் சொல்றேன் கேளுங்க. உப பாதகங்கள்னா மகா பாதகங்களை விட இது கடுமை கொஞ்சம் குறைவு.
சௌனகாதி முனிவர்களே, வேதியனுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பொருள் கொடுக்காம இருக்கிறதும், ஒரு பிராமணனுக்கு தானம் கொடுத்துட்டு அப்புறம் ஐயோ கொடுத்துட்டனேன்னு நினைக்கிறதும், வேதியனோட பொருளை அபகரிக்கிறதும், சமய ஆச்சார தர்மங்களை கைவிடுறதும், கோவக்காரங்களா இருக்கிறதும், ஆடம்பரமா இருக்கிறதும், செய்நன்றி மறக்கிறதும், மங்கை புஷ்பம் சந்தனம் இது எல்லாத்தையும் ரொம்ப விரும்புறதும், கருணையே இல்லாம இருக்கிறதும், வஞ்சனையும் பொறாமையும் பதிவிரதைகளை தூஷிக்கிறதும், மூத்தவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இளையவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதும், இளையவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களேன்னு மூத்தவங்க வருத்தப்படுறதும், இந்த ரெண்டு பேருக்கும் தானம் கொடுக்கறதும், மற்றவங்களை ஏமாத்துறதும், பிள்ளைகள், நண்பர்கள், எஜமானர், சாது, சொந்தங்கள், தவசிகள் இவங்களை தன்கிட்ட செல்வம் இருக்குங்கிற காரணத்துக்காக கைவிடுறதும், பசுக்கள், மன்னர்கள், வியாபாரம் செய்கிறவங்களை வதைக்கிறதும், சிவாலயத்தில் இருக்கிற மரங்களுக்கு சேதம் ஏற்படுத்துறதும், நந்தவனத்தை அழிக்கிறதும், சிவக்ஷேத்திரவாசிகளுக்கு தோஷம் ஏற்படுத்துறதும், பசு, தனம், தானியம் இது எல்லாத்தையும் தகுதி இல்லாதவங்களுக்கு தானம் செய்கிறதும், தங்கம், பசு முதலானதை திருடுறதும், சொல்லத்தகாத இடத்துல வேதம் சொல்றதும், யாகத்தை விற்கிறதும், ஒருத்தருக்கு தானமா வந்ததை இன்னொருத்தர் விற்கிறதும், தர்ம தடாகங்களை விற்கிறதும், மனைவி மக்களை விற்கிறதும், தீர்த்த யாத்திரை செய்கிறவங்களோட விரதங்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுத்துறதும், பெண்கள் சம்பாத்தியத்துல ஜீவனம் நடத்துறதும், காமத்தால பெண்களை தன் கட்டுப்பாட்டில் வைக்கிறதும், விபச்சாரிகளோட சாவகாசம், இழிவான பெண்கள் மேல விருப்பம் கொள்றது, வயோதிகத்துல திருமணம் பண்ணிக்கிறது, எருத வாகனமா பயன்படுத்துறது, தீய சக்திகளை ஏவுறது, தெரியாமையே வைத்தியம் பண்றது, வேதத்தை பணம் வாங்கிட்டு சொல்லி கொடுக்கறது, விரதங்களை விட்டுடுறது, குல ஆச்சார தர்மங்களை விட்டுடுறது, பொய் நூல்களை படிக்கிறது, ஸ்ருதி ஸ்மிருதிகளுக்கு எதிராக பேசுறது, தேவர்களை நிந்திக்கிறது, குருவை நிந்திக்கிறது, நல்ல ஜனங்களை நிந்திக்கிறது, பசுமாட்டை நிந்திக்கிறது, பிராமணர்களை நிந்திக்கிறது, ராஜாவை நிந்திக்கிறது, தேவ பூஜைகளை அழிக்கிறது, குரு பூஜையை அழிக்கிறது, ஒழுக்கம் இல்லாத நாஸ்திகர்களோட சேர்றது, பருவ காலத்திலேயோ பகல்லையோ தண்ணியிலையோ ஒரு பெண்ணோட சங்கமிக்கிறது, மனைவி, மக்கள், நண்பர்கள் முதலானவங்களை கடுமையாக பேசுறது, அப்பாவை வெறுக்கிறது, ஏரி குளங்களோட கரையை இடிக்கிறது, கூடவே உட்கார்ந்து சாப்பிட்ற உறவினர்களை போக சொல்றது, இந்த பாவங்களை செய்கிறவங்களை எல்லாம் உபபாதகர்கள்னு சொல்லுவோம். இன்னும் இதுக்கு சமமான சில பாவங்களையும் சொல்றேன்.